உங்கள் மனமார்ந்த சுவாகதம். இன்றைய இந்த வீடியோவில நவம்பர் 18, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை நாம் அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். திரையோதசி திதி இன்று காலை 7:12 வரை இருக்கும். அதன் பிறகு சதுர்த்தசி திதி தொடங்கி நவம்பர் 19 காலை 9:43 வரை நீடிக்கும். சுவாதி நட்சத்திரம் இன்று காலை 5:01 தொடங்கி நவம்பர் 19 காலை 7:59 வரை நீடிக்கும். ஆயுஷ்மான் யோகம் இன்று காலை 8:08 வரை இருக்கும். அதன் பிறகு சௌபாக்கிய யோகம் தொடங்கி நவம்பர் 19 காலை 9:12 வரை நீடிக்கும். இராகு காலம் இன்னும் மதியம் 2:54 PM, 4:15 PM. யமகண்டம் காலம் காலை 9:29 AM, 10:50 AM. குளிகை காலம் மதியம் 12:12 PM, 1:30 33 PM. துர்முகூர்த்தம் காலை 8:56 AM, 9:40 AM. இரவு 10:53 PM, 11:46 PM. வர்ஜியம் இன்று 11:18 AM, 1:30 6 PM. Brahma முகூர்த்தம் காலை 5:11 AM, 5:59 AM. Abhijit முகூர்த்தம் மதியம் 2:33 PM, 3:33 PM, 11:50 காலை, 12:33 பிற்பகல் அமிர்த காலம். இரவு 10:05 11:53 பிற்பகல் ஆனந்தாதி யோகம். இன்னும் துவாஜா கேல் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6:46, சூரிய அஸ்தமனம் மாலை 5:37 சந்திரோதயம். காலை 4:54 சந்திர அஸ்தமனம். மாலை 4:16 சூரியன் இன்று விருச்சிக ராசியில் இருப்பார். 15 நவம்பர் 2025 செவ்வாய். நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்துள்ள இன்றைய நாள் மனதை புத்துணரச் செய்யும் ஒரு தூய காற்றைப் போல உணரப்படுகிறது. அது உள்ளம் சுமந்திருந்த பாரங்களை மெதுவாக குறைத்து ஒரு இனிய அமைதியை வழங்குகிறது. சில நேரங்களில் எதிர்பாராத ஒரு தகவல் அல்லது யாரிடமிருந்து வரும் சாதாரண நற்செய்தியே நம்முள்ள புதிதாக ஒரு பேரார்வத்தை கிளப்புகிறது. நீங்கள் பெற்றோர் என்ற நிலைமையில் இருந்தால உங்க பிள்ளையின் திருமணத்துக்கு ஏற்ற வரன் கிடைக்க வாய்ப்புகள் அதிகரித்துள்ளதைப் போல தோன்றும். நீண்ட நாட்களாக நிற்கிருந்த சட்ட விவகாரங்களிலும் உங்களுக்கு சாதகமான மாற்றங்கள் உருவாகும் சூழல் தெரிகிறது. தொழில் உலகில் இன்று நீங்கள் செய்கிற சிறு முயற்சியே பெரிய மாற்றத்துக்கு வழிவகுக்கலாம். சில காலமாக நின்று போன வேலை திடீரென நிறைவேறலாம். அல்லது எதிர்பாராமல் ஒரு புதிய வாய்ப்பு உங்கள் கதவை தட்டலாம். வாழ்க்கை தனது இயல்பான ஓட்டத்துக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறது என்பதை கண்படி காண்பீர்கள். குடும்பத்தாருடனும் அன்பானவர்களுடனும் நேரம் செலவிடுவது மகிழ்ச்சியை கொடுத்தாலும், உங்களுக்கான தனி இடத்துக்கும் முக்கியத்துவம் அளிக்க வேண்டிய நேரம் இது. ஏனெனில் அந்த அமைதியே உங்கள் சிந்தனைகளுக்கும் திட்டங்களுக்கும் ஒரு புதிய திசையை தரக்கூடும். மனநிலை, பழக்க வழக்கம் அல்லது வாழ்க்கை முறையில் மாற்றம் தேவைப்படும் தருணத்தை இந்த நாள் மெதுவாக உணர்த்துகிறது. பெரியவர்கள் வழங்கும் அறிவுரைகளையும் உங்கள் மன உணர்ச்சி சமநிலையையும் மதிக்கும்போது முன்னேற்றத்திற்கான பாதை இன்னும் தெளிவாக தெரியும். இப்பொழுது புதிய முயற்சிகளும் புதிதாக வரும் சோதனைகளும் உங்களை பரிசோதிக்க வந்தாலும் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கமே நிற்கிறது. உங்கள் ஆற்றலை சரியான திசையில் செலுத்தினால் போதும், முடியும் என்பதையும் முடியாது என்பதையும் பிரிக்கும் வரி நீங்கள் எடுக்க தயாராக இருக்கும் அந்த ஒரு முடிவே என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இன்று சந்திரனும் புதனும் நல்ல இணைப்பில் இருப்பதால் அறிவும் சமநிலையும் முன்னேற்றமும் உங்களுக்கு பலமாக துணை நிற்கின்றன. இன்றைய நாள் வருமானமும் செலவுகளும் சமநிலையாக கலந்து வரும் ஒருவித கலவையான அனுபவத்தை வழங்கினாலும், உங்கள் குழந்தைகள் டுடே காட்டும் சிறிய வெற்றிகளே உங்கள் மனதை பெருமையால் நிரப்பி நாள் முழுவதும் இருந்த சோர்வை மறக்கச் செய்யும். மாலை பொழுதில் நண்பர்களுடன் பகிரும் லேசான உரையாடல்களும் சிரிப்புகளும் உங்கள் மனநிலையை இன்னும் இலகுவாக்கும். இன்று பொறுமைதான் உங்கள் மிக வலுவான கவசம். அமைதியை காக்கும் திறன் உங்களை தாழ்த்த முயல்பவர்களின் முன்னிலையில் கூட நீங்கள் நிலைத்து நிற்க உதவும். மாணவர்கள் தங்கள் மூத்தோரிடம் வழிகாட்டுதல் தேட வேண்டிய சூழ்நிலை வரும். அதே நேரத்தில் கோபத்தை கட்டுப்படுத்துவது மிகவும் அவசியம். ஏனெனில் ஒரு சிறு புரிதல் பிழையும் அன்பானவர்களுடன் தேவையற்ற தூரத்தை உருவாக்கலாம். நாள் பொதுவாக பயனளிப்பது போல இருந்தாலும் சிலருக்கு பழைய சிக்கல்கள் மீண்டும் மேலெழக்கூடும். அவற்றை சமாளிக்க புதிய முயற்சிகள் அல்லது வேறுபட்ட அணுகுமுறைகள் தேவைப்படலாம். சகோதரர்கள் வழங்கும் ஆலோசனைகள் இன்று மிகுந்த நன்மையை தரும். அரசியல் அல்லது சமூக பணிகள் மீது உங்கள் ஈர்ப்பு அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. மேலும் பல பொறுப்புகள் ஒரே நேரத்தில் குவிவதால் உங்கள் கவனமும் தீர்மானமும் மேலும் கூர்மையடையும். நீண்ட நாட்களாக நிற்கியிருந்த வேலைகளை முடிக்க இது சிறந்த நேரம். புதிய முயற்சியில் குதிக்க நினைத்தால் சூழல் முழுவதும் உங்களுக்கே சாதகமாக அமைந்துள்ளது. மேலும் லாபம் கிடைக்க வாய்ப்பு அதிகம். இன்றைய நாள் தனிப்பட்ட இலக்குகளை தெளிவாக பின்பற்றுவதற்கும் மிகச் சரியானது. ஏனெனில் உங்கள் மனம் தெளிவுடனும் பாதை நேர்மையாகவும் முன்னால் திறந்திருக்கும். முன்னால இன்றைக்கு ஒரு உறவினர் வீட்டிலிருந்து வரக்கூடிய அழைப்பு உங்கள் நாளில் ஒரு இனிய மாற்றத்தை உருவாக்கலாம். மேலும் உங்கள் இயல்பான பேச்சுத்திறன் சிக்கலான விஷயங்களையும் எளிதாக தீர்க்கும் திறனை வழங்கும். தன்னம்பிக்கையும் தீர்மானமும் உச்சத்தில் இருப்பதால் இந்த நாள் குடும்ப உறுதி, பாரம்பரிய மதிப்பு மற்றும் வீட்டின் செழிப்பு ஆகியவற்றை பிரதிபலிக்கும் வகையில் இருக்கும். முன்பே எடுத்திருந்த ஒரு குடும்ப முடிவு இப்போது நல்ல விளைவாக வெளிப்பட வாய்ப்பு உள்ளது.
மேலும் வீட்டிலுள்ள பெரியவர்களின் சாந்தமான அணுகுமுறை முழு சூழலையும் மரியாதையும் அமைதியும் நிறைந்ததாக மாற்றும். குழந்தைகளுக்கு குடும்ப மரபுகள், பொறுப்பு மற்றும் மதிப்புகள் பற்றிய ஒரு முக்கியமான பாடம் சொல்லிக் கொடுக்க இது ஒரு சிறந்த நேரமாக இருக்கும். அதே நேரத்தில் வீட்டின் பொறுப்புகளை அமைதியாக சுமந்து வரும் உறுப்பினர்கள் இன்று சிறப்பு பாராட்ட பெறக்கூடும். பொருளாதார ரீதியாகவும் நாள் வலுவாகவே தெரிகிறது. பல ஆண்டுகளுக்கு முன் செய்த ஒரு முதலீட்டிலிருந்து லாபம் கிடைக்கக்கூடும். மேலும் நிலம் அல்லது பரம்பரை தொடர்பான உரையாடல்களில் முன்னேற்றம் உருவாகலாம். குடும்பத்தில் பாதுகாப்பும் ஒற்றுமையும் ஆழமாக உணரப்படும். ஆனால் மன அமைதியை பாதுகாக்க பழைய தகராறு அல்லது வருத்தங்கள் இன்றைய சூழலுக்கு இடையூறு செய்ய அனுமதிக்காதீர்கள். சில நேரங்களில் சிறிய பெருமை உணர்வுகள் சகோதரர்களுடன் தற்காலிக பதட்டத்தை உருவாக்கினாலும், உங்கள் புத்திசாலித்தனமும் நடைமுறை அணுகுமுறையும் எந்த சூழலையும் சமநிலைப்படுத்தி நாளை நேர்மறை திசைக்கு எடுத்துச் செல்லும். இன்றைக்கு அதிக உணர்ச்சிக்குள் மூழ்காமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. ஏனெனில் மன அமைதியும் சமநிலையும் தான் உங்கள் நாளை இனிதாக வழிநடத்தும். அன்பு வாழ்க்கையை பார்க்கும் பொழுது உங்கள் துணையுடன் இருக்கும் நல்ல ஒத்துழைப்பும் மென்மையான உரையாடல்களும் வீட்டில் அமைதியை மட்டுமின்றி ஒரு இனிய நெருக்கத்தையும் உருவாக்கும். காதல் உறவுகளிலும் மிதமான பாசம் மேலும் வளர்ச்சி பெறும். குடும்பத்துடன் ஒரு சின்ன பயணம், சுவாரஸ்யமான அவுட்டிங் அல்லது ஒரு எளிய கொண்டாட்டம் நடத்தும் வாய்ப்பும் கிடைக்கலாம். இன்று நீங்கள் மற்றும் உங்கள் துணை ஒருவர் மற்றொருவரின் ஆதரவாக உறுதியாக நிற்பது உறவை இன்னுமொரு படி உயர்த்தும். உங்களுள் எழும் ஆழ்ந்த உணர்வுகள் தன்னம்பிக்கையாக மாறினாலும், அவற்றை சரியான திசையில் எடுத்துச் செல்லும் புத்திசாலித்தனமும் அவசியம். உங்கள் இதயம் சொல்வதைக் கேட்டு நேர்மையாக பேசுங்கள். உண்மையான அன்பில் ஏமாற்றத்திற்கு பாரம் இல்லை. சிறிய உணர்வு பூர்வ அணுகுமுறையும் நுணுக்கமான புரிதலும் உங்கள் உறவை கூடுதல் அழகுடன் நிரப்பும். பிரியமான ஒருவரை இழந்து விடுவோமோ என்ற அச்சம் மனதை அலைக்கழிக்கலாம். ஆனால் வாழ்க்கை முன்னேறும் ஒரே வழி மாற்றங்கள் என்ற உண்மையை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் காதல் கனவுகளை நிஜமாக்க நீங்கள் முன் வந்து உங்களை தெளிவாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த சில நேரங்களில் லேசான வாக்குவாதங்களும் வரலாம். ஆனால் அவை உங்கள் இருவரையும் இன்னும் நெருக்கமாக இணைக்கும். சிறிது கூடுதல் முயற்சி எடுத்தால் உங்கள் மனத்தின் ஆழத்தில் வைத்திருக்கும் ஆசைகள் நிஜமாகும். வாழ்க்கையை அழகாக்க பெரிய செல்வமோ பிரம்மாண்டமான வளங்களோ தேவையில்லை. மனத்திற்கு நெருக்கமான ஒருவருடன் பகிரும் சில நிமிடங்களே நாள் முழுவதையும் ஒளி வீசும். தொழில் வாழ்க்கையை நோக்கினால், இந்த காலத்தில் நீங்கள் காட்டும் தீவிர உழைப்பும் அர்ப்பணிப்பும் உங்கள் திறனை கூட உயர்த்துகின்றது. வெளிநாடுகளுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று மனதில் ஒரு எண்ணம் இருந்தால், அல்லது சர்வதேச அளவிலான ஒரு திட்டத்தில் குதிக்க விரும்பினால், சிறிய முயற்சி மற்றும் நீளமான பார்வை போதுமானது. வெற்றி தானாகவே உங்களை தேடி வரும். பண விஷயங்களில் சற்றே கவனம் அவசியம். ஏனெனில் சில நேரங்களில் பொருளாதார அழுத்தம் மனநிலையையும் பாதிக்கக்கூடும்.
அதே நேரத்தில் இது வளர்ச்சியும் புதிய வாய்ப்புகளும் திறக்கப்படும் நேரம். உங்கள் ஆற்றலையும் திறனையும் சரியான திசையில் பயன்படுத்தினால் பலன் உறுதி. உங்கள் ஒவ்வொரு முயற்சியையும் நுட்பமாக மதிப்பாய்வு செய்து உங்களிடம் உள்ள உறவுகள் மற்றும் நெட்வொர்க்குகளை முழுமையாக பயன்படுத்துங்கள். ஏனெனில் மனிதர்களுடன் உள்ள இணைப்புகள் இன்று பெரும் ஆதரவாக இருக்கும். எந்த சூழலிலும் அமைதியை காக்கும் பழக்கத்தை தொடருங்கள். தேவையற்ற கோபம், தீங்கான வார்த்தைகள் போன்றவை தவறான புரிதல்களுக்கு வழிவகுக்கும். தெளிவான சிந்தனை, பொறுமை மற்றும் புத்திசாலித்தனம் ஆகியவை இருந்தால் நீங்கள் திட்டமிட்ட கனவுகளும் குறிக்கோள்களும் நிச்சயம் நிஜமாகும். இன்று உங்கள் வாழ்க்கையில் புத்துணர்ச்சியும் புதிய வாய்ப்புகளும் பெருகும் நாள். நீங்கள் ஏற்கனவே சேமித்திருக்கிற நிதி தற்போது உங்கள் விருப்பங்களையும் வாழ்க்கையின் சிறிய ஆனந்தங்களையும் நிறைவேற்ற பயன்படுத்தப்படலாம். புதிய வேலை, திட்டம் அல்லது முயற்சியை தொடங்குவதற்கு சூழ்நிலை மிகச் சாதகமாக உள்ளது. மேலும் உங்கள் தனித்திறன், பேசும் நடை, ஆளுமை போன்றவை சுற்றியுள்ளவர்களின் கவனத்தையும் பாராட்டையும் பெறும். வணிக விஷயங்களில் தெளிவான திட்டமிடலும் விழிப்புணர்வும் இருந்தால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறந்த முடிவுகள் கிடைக்கலாம். அலுவலகத்தில் காட்டும் உங்கள் தொடர்ச்சியான உழைப்பும் ஒழுங்கும் மேலதிகாரிகளின் நம்பிக்கையை அதிகரித்து பதவி உயர்விற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கும். ஆரோக்கியத்தை பற்றிய வரையில் இன்று சற்று கவனம் அவசியம். குறிப்பாக தோல் பிரச்சனைகள், தொற்று அல்லது நீண்ட நேரம் அமர்ந்து இருப்பதால் முழங்கால்களில் ஏற்படும் வீக்கம் போன்றவை கவனிக்கப்பட வேண்டும். அதேபோல் சைனஸ் மற்றும் நுரையீரல் தொடர்பான பராமரிப்பும் முக்கியம். தண்ணீர் சிகிச்சை, தினசரி உடற்பயிற்சி மற்றும் சுவாச பயிற்சிகள் உங்கள் உடல் சுறுசுறுப்பையும் இரத்த ஓட்டத்தையும் சமநிலைப்படுத்தும். உங்கள் தன்னம்பிக்கையை உயர்த்தி கொண்டு நம்பகத்தன்மையும் சமூக உறவுகளும் மேம்பட தேவையான இடங்களில் கவனம் செலுத்துங்கள். அதோடு சமநிலையான உணவு, போதுமான ஓய்வு மற்றும் ஒழுங்கான வாழ்க்கை முறையுடன் உங்கள் ஆற்றலை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு என்ன செய்ய வேண்டும் மற்றும் ஏன் செய்ய வேண்டும்? ஒன்று, முக்கியமான நிதி திட்டங்கள் அல்லது ஆவணப் பணிகளை மதியம் 12 மணி அளவில் தொடங்கவும். ஏன்? அபிஜித் முகூர்த்தம் 11:50 முதல் 12:33 வரை மற்றும் சௌபாக்கிய யோகத்தின் இணைப்பு உங்கள் முடிவுகளில் தெளிவை கொண்டு வருகிறது மற்றும் தொடக்கத்தின் முடிவு சிறப்பாக அமைகிறது. இந்த நேரம் எந்த ஒரு முக்கியமான நிதி நடவடிக்கைக்கும் வலுவான அடித்தளத்தை வழங்குகிறது. 2. வணிகம், வாடிக்கையாளர்கள் அல்லது அலுவலகம் தொடர்பான விஷயங்களில் தகவல் தொடர்பை அதிகரிக்கவும். ஏன்? சந்திரன் துலாம் ராசியில் இருப்பதால் உரையாடல், நெட்வொர்க்கிங் மற்றும் உங்கள் கருத்தை புத்திசாலித்தனமாக முன்வைக்கும் திறன் அதிகரிக்கிறது. சுவாதி நட்சத்திரம் இன்று உங்கள் தகவல் தொடர்பு திறனுக்கு மேலும் வலு சேர்க்கிறது. இதனால் உங்கள் விஷயத்தை மற்றவர்களுக்கு எளிதாக புரிய வைக்க முடியும். மூன்றாவது, பழைய பணிகள், நிலுவையில் உள்ள கொடுப்பனவுகள் அல்லது கடந்த கால நிதி விஷயங்களை பின்தொடரவும். மூன்றாவது, ஏன்? செவ்வாய்க்கிழமைகள் செய்முறை மற்றும் ஒழுக்கம் வலுவாக இருக்கும். சௌபாக்கிய யோகம் பின்னர் உங்கள் முயற்சிகளுக்கு பலன் அளிக்கிறது. தேக்கமடைந்த பணம் அல்லது முடிவில் இன்று மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் விரைவான விளைவை காட்டக்கூடும். நான்காம் மாலையில் உங்கள் நிதி நிலையை பகுப்பாய்வு செய்து அடுத்த சில நாட்களுக்கு திட்டமிடுங்கள். ஏன்? இன்றைய நாள் ஆற்றலில் ஒருவித நிச்சயமற்ற தன்மையை கொண்டு வருகிறது. எனவே இரவு அமிர்த காலம் 10:05 முதல் 11:53 வரை ஆழ்ந்த புரிதல், சுயபரிசோதனை மற்றும் எதிர்கால முதலீடுகளை திட்டமிடுவதற்கு மிகவும் நல்லது. இந்த நேரத்தில் அறிவும் கவனமும் சீராக இருக்கும். இன்னைக்கு என்ன செய்யக்கூடாது மற்றும் ஏன் செய்யக்கூடாது? 1. ராகு காலத்தில் 2:54 4:15 எந்த ஒரு நிதி வேலையையும் தவிர்க்கவும். ஏன்? இந்த நேரத்தில் எடுக்கப்படும் நிதி முடிவுகள் குழப்பம், மாயை அல்லது தவறுகளுக்கு வழிவகுக்கும். பரிவர்த்தனைகள், கொள்முதல், பணம் செலுத்துதல் அல்லது ஒப்பந்தத்தை இறுதி செய்தல். 1. இவை அனைத்திலும் தடைகள் அல்லது வருத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளது. 2. யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். புதிய கடனையும் வாங்காதீர்கள். ஏன்? செவ்வாய் சதுர்த்தசி திதி கடனால் ஏற்படும் மன அழுத்தம் மற்றும் திருப்பிச் செலுத்தும் அழுத்தத்தை அதிகரிக்கிறது. இன்னும் கொடுக்கப்பட்ட கடன் தாமதமா திரும்ப வருவதற்கான வாய்ப்பும் அதிகம். இன்று வாங்கப்படும் கடன் நிதி சமநிலையற்ற தன்மையை கொண்டு வருகிறது. மூன்றாவது, விலை உயர்ந்த பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ் அல்லது ஆடம்பர பொருட்களை வாங்குவதை தவிர்க்கவும். ஏன்னா விஷ்டி கரணம் இரவு 8:27 வரை மற்றும் நட்சத்திரத்தின் தாக்கம் தேவையற்ற செலவுகளை அதிகரிக்கிறது. இன்று செய்யப்படும் ஒரு பெரிய கொள்முதல் பிற்காலத்தில் வருத்தத்தை ஏற்படுத்தலாம் அல்லது தவறான நேரம் என்று நிரூபணமாகலாம். மூன்றாம், திடீரென்று செலவு செய்ய தோன்றலாம். எனவே உங்களை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். நான்காம் வர்ஜியம் 11:18 முதல் 1:06 வரை நேரத்தில் எந்த டிஜிட்டல் பரிவர்த்தனைகள், ஆன்லைன் கொடுப்பனவுகள் அல்லது கையொப்பமிடுவதை செய்யாதீர்கள். ஏன்? வர்ஜியம் நேரத்தில் செய்யப்படும் நடவடிக்கைகள் பூஜ்ய பலனை தருகின்றன. அதாவது முயற்சிகள் பயனற்று போகின்றன அல்லது தவறுகள் ஏற்படும் அபாயம் அதிகரிக்கிறது. ஆன்லைன் பேமெண்ட் தவறான இடத்துக்கு செல்வது, காட்டு விவரங்களை தவறாக உள்ளிடுவது, தவறான ஆவணங்களை அனுப்புவது போன்ற அபாயங்கள் அதிகம். இன்றைய நாள் நிதி விஷயங்களில் சமநிலையையும் ஆனால் எச்சரிக்கையையும் கோருகிறது. துலாம் ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பது உங்களுக்கு சரியான ஒப்பீடு மற்றும் பகுப்பாய்வு செய்யும் சக்தியை தரும். எனவே எந்த ஒரு முதலீடு அல்லது பணம் தொடர்பான முடிவையும் அவசரமாக எடுக்க வேண்டாம். காலை 8 மணிக்கு மேல் தொடங்கும் சௌபாக்கிய யோகம் திட்டமிடுவதற்கும் பழைய முதலீடுகளை மறுபரிசீலனை செய்வதற்கும் சாதகமானது. ஆனால் திரையோதசி, சதுர்தசி மற்றும் செவ்வாய் கிழமை காரணமாக பெரிய முதலீடுகளை இன்று தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்திலே சுவாதி நட்சத்திரம் வேகத்தையும் உரையாடலையும் அதிகரிக்கிறது. எனவே புதிய வாடிக்கையாளர்களிடம் பேசவும் பின்தொடரவும் நல்லது. ஆனால் விஷ்டி கரணம் மாலை வரை நீடிப்பதால் எந்த பெரிய ஒப்பந்தத்தையும் இன்று இறுதி செய்ய வேண்டாம். உத்தியோகத்தில் பணம், பதவி உயர்வு அல்லது படிகள் குறித்து மதியம் 12 மணி அளவில் விவாதிப்பது நன்மை பயக்கும். ஏனெனில் அபிஜித் முகூர்த்தம் இந்த நேரத்தை ஆதரிக்கிறது. ராகு காலம் மற்றும் யமகண்டத்திலே இது போன்ற எந்த ஒரு நிதி உரையாடலையும் தவிர்க்கவும். ஷாப்பிங் செய்ய வேண்டும் என்ற ஆசை அதிகரிக்கலாம். ஆனால் இன்று எலக்ட்ரானிக்ஸ், கனமான பொருட்கள் அல்லது ஆடம்பர பொருட்களை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். அவசியமான ஒன்றை வாங்க வேண்டியிருந்தால் அதை அபிஜித் முகூர்த்தத்தில் செய்யவும். கடன் வாங்குவதும் கொடுப்பதும் இன்றைக்கு சாதகமற்றது. இது பிற்காலத்தில் அழுத்தத்தை அதிகரிக்கக்கூடும். எனவே எந்த ஒரு புதிய கடன் அல்லது கடன் கொடுக்கும் வேலையை தள்ளி போடுங்கள். சுவாதி நட்சத்திரம் திடீர் செலவுகளை அதிகரிப்பதால் செலவுகளில் சமநிலையை கடைபிடிக்கவும். எனவே நாளின் தொடக்கத்திலேயே ஒரு பட்ஜெட்டை உருவாக்கிக் கொள்ளுங்கள். வர்ஜ்யம் நேரமான 11:18 காலை முதல் 1:06 பிற்பகல் வரை எந்த விதமான பரிவர்த்தனைகளையும் செய்யாதீர்கள். ஏனெனில் தவறுகள் நடக்க வாய்ப்பு அதிகரிக்கிறது. மொத்தத்தில் இன்று பகுப்பாய்வு, உரையாடல், பின்தொடர்தல் மற்றும் திட்டமிடுதல் ஆகியவை சுபமாக இருக்கும். ஆனால் பெரிய நிதி முடிவுகள், கடன்கள், பெரிய கொள்முதல்கள் மற்றும் பெரிய முதலீடுகளை நாளை வரை ஒத்திவைப்பது பாதுகாப்பானது.